ஒரு நேரம் நான் ரொம்ப பிளான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்போது நான் ஒரு காரியத்தை படித்தேன். ஒரு மேங்கோ ட்ரீ இருக்குல்ல, ஒரு மேங்கோ ட்ரீ ஒரு சீட்லேருந்து வளர்ந்து அது கனி கொடுக்க வேண்டுமானால் அதுக்கு 10 வருடம் ஆகுமா. அப்போ யோசித்து பாருங்க, 10 வருடம் கழித்து ஒரு கனி வரும் பொழுது ஈஸியாக என்ன பண்ணிடுது, அணில் சாப்பிட்டுட்டு போயிடுது, காக்கா கொத்தி கீழே தள்ளி போட்டுருது, இல்லை ஒரு மழை அடித்து ஒரு புயல் அடித்து நாசம் பண்ணிடுது. அப்படிதான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆண்டவர் இடத்துல, ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டு ஆண்டவர் இடத்துல நம்ம சேர்ந்து கனிகளை கொடுக்கலாம். கனிகள் வெளிப்படும் பொழுது சாத்தான் என்ன பண்ணிடுவான், சின்ன சின்ன வார்த்தை தான், சின்ன சின்ன அந்த கோபம் தான் அந்த கனிகள் எல்லாவற்றையும் சேதப்படுத்திரும் இல்லையா? நம்ம அவ்வளோ நம்ம பொறுமையாக இருந்திருப்பீங்க, ஒரு செகண்டில் அந்த ஒரு வார்த்தை பாருங்க, உங்களுடைய அந்த பேர் எல்லாவற்றையும் டேமேஜ் பண்ணிரும். இன்றைக்கு அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஹalleluya, ஹalleluya. இன்னொரு காரியம், நம்ம கனிகளை கொடுக்க வேண்டுமானால் எப்படி கனிகள் கொடுக்க முடியும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை நம்ம வாசிக்கலாமா?
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ஆமென், ஆமென். 5ஆம் வசனத்துல பார்க்கிறோம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஹalleluya. வாய்களை திறந்து சொல்லாமா? அவர் திராட்சை செடி, நான் கொடி. சொல்லுங்க, அவர் செடி, நான் கொடி. செடி எப்படி நிற்கும்? நேரா நிற்கும் இல்லையா? சொல்லுங்களேன், தமிழ் தானே பேசுகிறேன். செடி எப்படி வளரும்? நேராக வளரும். எந்த சப்போர்ட்டும் அதுக்கு தேவையில்லை. ஆனால் கொடிக்கு ஒரு சப்போர்ட் தேவை. அது ஏதாவது இருந்தால் தான் அது படர்ந்து வளர முடியும். எத்தனை பேர் வீட்டில் மணி பிளான்ட் இருக்குது, வச்சுருந்தீங்க, வளர்த்துருக்குறீங்க? அது பார்த்தீங்கன்னா ட்ரீயில் வளர்ந்த மணி பிளான்ட் பார்த்துருக்கீங்களா? சில மணி பிளான்ட்டை வந்து ட்ரீயில் அப்படியே ஏற்றி விட்டுருப்பாங்க, அந்த கோகோனட் ட்ரீலெல்லாம், தென்னை மரத்துலலாம். அந்த மணி பிளான்ட்டோட லீஃபை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லீஃபாக இருக்கும் இல்லையா? 3 அடிக்கு கூட அந்த லீஃப் பெருசாக வளருமா. ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற மணி பிளான்ட் எப்படி இருக்கும்? குட்டி குட்டி லீவ்ஸாக இருக்கும். காரணம் என்ன? அந்த மணி பிளான்ட் அந்த தென்னை மரத்தில் ஏறும் பொழுது அந்த மரத்தின் சத்துக்கள், அந்த மரத்தில் உள்ள இருந்த நீர் சத்துக்கள் எல்லாவற்றையும் உறிஞ்சி உறிஞ்சி அந்த பெரிய லீஃப் அதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஆனால் வீட்டில் வளரும் பொழுது அதுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. அந்த மண்ணில் இருக்கிற அந்த ரூட் எந்த இடத்துல இருக்கிறதோ அதிலிருந்து மட்டும்தான் அதுக்கு வர்றதுனால சின்ன சின்ன லீவ்ஸாக வருது. பிரியமானவர்களே, அதே போல தான் நம்ம தானாக நிற்கணும், என்னுடைய சொந்த பலத்தில் நிற்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே முடியாது. ஹalleluya. அவரை நம்ம சார்ந்து கொண்டு வாழணும். ஹalleluya. எங்களை அக்கா அழைக்கும் போது கேட்டாங்க, சொன்னாங்க, நீங்கள் கணவன் மனைவியாக எப்படி நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க, எப்படி சீஷனாக இருக்கிறீங்க என்றெல்லாம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொன்னாங்க. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு காரியத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சங்கீதம் 128க்கு திருப்பிக் கொள்ளுங்களேன். சங்கீதம் 128:3.
உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள்.
மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாளா, செடியை போல இருப்பாளா?
கொடி.
கொடியை போல் இருப்பாள். கொடி என்ன செய்யும்? படரும். ஹalleluya. கணவன் மனைவி எப்படி நீங்கள் ஊழியத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு காரியம்தான் என்னுடைய தாய் தகப்பனிடத்துலேருந்து நான் கற்றுக்கொண்டது. கணவனை எப்பொழுதுமே முன்பாக வைங்க. ஹalleluya. அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் முதல் கணவர். ஹalleluya. நான் செடி. ஹalleluya. ஆண்டவர் ஏற்ற துணையை ஏற்படுத்தினார், ஏற்ற தலையை அல்ல. எப்பொழுதுமே சகோதரிகள் நம்ம கணவருக்கு முதல் இடம் கொடுக்கும் பொழுது, கணவர்களை சார்ந்து வாழும் பொழுது நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். ஹalleluya. அதுதான் வேதாகம கலாச்சாரம். ஹalleluya. மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியை போல் இருப்பாள். ஹalleluya. இங்கே நம்ம வருவோமா? நம்ம 15ஆம் அதிகாரத்திற்கு, யோவான்ல 15ஆம் அதிகாரத்திற்கு நம்ம வரும்பொழுது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஹalleluya. முதலாவது நம்ம பார்த்தோம், சுத்தம் செய்யும் பொழுது அதிக கனி. இங்க நம்ம பார்க்கிறோம் மிகுந்த கனி. ஹalleluya. நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுது. ஹalleluya. ஹalleluya. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம், என்னில் கனி கொடாத கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். முதல்ல கனியே இல்லை. அப்போ ஆண்டவர் சுத்தம் செய்து என்ன பண்ணுகிறார்? அதுல கனியை உண்டாக்குறார், அதிக கனிகளை உண்டாக்கும்படி செய்கிறார். அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், அவர்கள் அவர் மேல் நிலைத்திருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுக்க நம்ம பாத்திரவான்களாய் மாறுகிறோம். ஹalleluya. ஆண்டவரில் நிலைத்திருக்கிறதுனா என்ன? என்ன போராட்டம் வந்தாலும், ஹalleluya, என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது. ஹalleluya. ஹalleluya.